ஏய் வாடா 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 வாடா.
ஏடா அட கம்யூனிட்டி பிறந்த பையா, என்னாடி யாரா குடும்பம் பண்ணுவா? என்னாடி அந்த பொம்பளை குடும்பம் பண்ணுவா? இம்மா அடி அடிக்கிறியே, இம்மா உத உத உதன்னு உதைக்கிறியே. நான் வெளியே குமுறி இருப்பேனா? என் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வெளியே வருமா? ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வராம குடும்பம் பண்ற பொம்பளை நானுடா.
ம் ம் இந்த மாதிரி வாயை கொடுத்துடலாம் வேண்டாம். அப்புறம் வந்தாலும் எட்டி எட்டி உதைக்க போகிறான் பாருப்பா.
ஒதிக்கிற காரணம் என்ன தெரியுமா?
ஆ
நேற்று உள்ள நான் அந்த சண்டைக்குனால இப்ப புடிச்சு புடிச்சு ஒதிக்கிறான் அவன். இது எவனா கேக்குறீங்களா? கேட்க போறதும் கிடையாது. அடி சோறு வேற, அடி சோறு வேற, சோறு வேற, சோறு வேற, சோறு வேற, சோறு வேற பின்னேறமா, நான் சோறு கொடுத்த பின்னேறமா, சோறு வேற. எப்படியா பையா நீயோட நான் ஆடிட்டு வரல நானு.
அவன் காலை கையை முறிச்சா தாண்டா அவன் சோகப்படுவான்.
என்னடா எவனா உதவாங்க?
இது வரைக்கும் சோகப்பட மாட்டான் அவன்.
பார்த்தா அவங்களாம் மூஞ்சி எவனா வச்சுக்கிறான் அவங்களெல்லாம்.
ஆ?
எப்படி அழுது பாருங்க. பாவம் பாவம் பொண்ணு
ஏ அது எனக்கு நேராக வாயை திறந்துங்க அழுகுறாடி. மனசுக்கு எவ்வளோ வேதனை இருக்குது தெரியுமா?
என்ன ஐயா யாருக்கு மேடா தந்துங்குது?
பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குதுடா எனக்கு. சி
அடி அம்மா, ஐயோ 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 ஐயோ
ஏ நீ அது மேலே வாயை திறந்து அழுவாதுமா. போமா நீ எந்த பக்கம் போய் அழுவு, போ.
மிருதங்க பாருங்க வந்துருமாமா, மிருதங்க இருக்கா வந்துரு.
ஐயோ மாமா, ஐயோ ஒதுங்கிறானே.
அட பேசக்கூடாதுக்கு சத்து இல்லைடா. அந்த மாதிரி அடிக்குது அந்த பொண்ணடி.
நேரம் உங்க ஊர்ல இந்த நாடகம் வச்சுன்னா உன் பருப்பு எடுத்துட்டு இருப்பேன். நீ நம்ம தப்பிச்சிட்ட நீ.
ஏ ஏந்திருங்க போ. குடும்பம்னா குப்பை நிறுதான் செய்ய போ, ஏந்திரு போ.
ஐயோ ஐயோ, இவங்க கூட வாழ மாட்டேங்க, இவங்க கூட நான் வாழவே மாட்டேன்.
அதுக்கு நான் ஒன்று இட்டு போக முடியாது. உன் கூட வாழ மாட்டேன் வாழ மாட்டேன், ஏன் கூட நான் இட்டு போடுமா? அப்போ எப்படி இருப்பாங்க?
மூணாங்காயிரம் ரூபாய் கட்டி வச்சிருந்தியே, அங்கிருந்து வந்து கட்டி உங்ககிட்ட என்ன பலனை கண்டேன்? நேரா வரான், அங்க இருந்து வரான். வரானே சும்மா வரானா? ஃபுல்லா குடிச்சிட்டு வரான், ஃபுல்லா குடிச்சிட்டு வரானே, சும்மா இருக்கிறானா? திண்ணையில போ ஓரமா ஒரு வைக்க போற போட்டு வச்சுக்கிறேன். அந்த வைக்க ஒரு ஓரம் போ படுத்துக்கிறான், வைக்க போற ஓரம் படுத்துக்கிறான், சும்மா படுத்துக்கிறானா?
ம் வைக்க வைக்க போக சோள காய்ச்சி படுத்துருப்பான்.
ஓ என்ன அங்க ஒரு பொட்டு நாய்க்குது பாரு, பொட்டு நாயே.
ஆ
அந்த பொட்டு நாயை கட்டி பிடிச்சி படுத்துங்கிறான், கட்டி பிடிச்சி படுத்துக்கிறானே
பத்தியா? ம்
தப்பா நினைச்சுக்காத, அது போட்டுக்குது பத்து குட்டி.
சும்மா.
ம்
அந்த பொட்டு குட்டியில மூணு குட்டி பாக்குறேன், இது என் பொட்டை மூஞ்சாட்டமே இருக்குது.
ம்
ஆமா, நான் குடிச்சிட்டு வரேன். நாங்க திறந்து வைக்கிறதால
என்னத்த?
என்னத்தடா
அதை வீட்டு வாசல உள்ள திறந்து வைக்க மாட்டான் பல்கு.
ம்
நான் ஃபுல்லா குடிச்சிட்டு போறேன். அது செவுத்துல ஒரு மோதி மோதி அப்படி வைக்க போறல படுத்து கிடப்பேன். என் வீட்டுல இருக்கிற பொட்டை நாய் என் கூட வந்து படுத்துக்கோ.
ஓ என்ன
இவன் தான் பத்து நாய் சேர்த்து கட்டி பிடிச்சி படுத்திருப்பேன்.
வீட்டுல உப்பா புளியா மிளகாத்தூளா எண்ணெயா கடுவா ஒண்ணு இருக்குதா? துவரம் பருப்பா ஒண்ணு கிடையாது.
என்ன ஏறி இல்லைன்றால ஒரு எண்ணெய் வாங்கி வந்து கொடுத்தேன், ஒரு வருஷத்துக்கு வச்சு கூடாது.
ம் ம் ம்
ஏமா கேட்டுக்கோங்க, குடும்ப பண்ற பொம்பளைங்களா கேட்டுக்கோங்க. ஒரு லிட்டர் வா, ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்தாலும் அந்த பொட்டை அது ஒரு வருஷம் வச்சுட்டு குடும்பம் இல்லையா? நான் கேட்டுக்கோங்க.
அரை கிலோ மிளகாத்தூள் வாங்கி வந்து கொடுத்தேன்,
ஆ ஆ
ம்
அஞ்சு மாசத்துக்கு வச்சு கூடாது.
ஆ கேட்டுக்கோங்க.
அவன் கேட்குறது நியாயம் தானம்மா?
அரை கிலோ மிளகாத்தூள் அஞ்சு மாசம் அந்த பக்கம் பார்த்து சொல்றேன் உன் கதையா.
யாருன்னா இந்த மாதிரி சரி இந்த மாதிரி நம்ம இப்படியே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் நாட்டு மக்கள் பார்க்க வரலாம், நம்ம மூஞ்சில காரி துப்புவாங்க.
ஆ.
ஆமாண்டா, ஒத்துமையாக போங்கடா.
என்ன அதனால இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கிறா தெரியுமா ரோஜா,
ம்
ஆமா, என்னங்க சொல்றீங்க?
அயல்நாட்டுல இருந்து வரதா செய்தி வந்துக்குது. அது மட்டும் இல்லாத நம்ம மறுப்புள்ள இருக்கிறா தெரியுமா ரோஜா,
ஆ ஆ. மச்சான் மரும புள்ள வராரு.
ஆமா ரெண்டு பேரும் வரதா செய்தி வந்துக்குது.
ஆ. அப்படியா?
அதனால நம்ம ரெண்டு பேரும் போய் எதிர்நோக்கி அவங்களை வர வைக்கலாம்.
ஆ போகலாங்க.
புறப்படு.
இப்பதான் வயித்துல பூச்சா போட்டா எதுவும் இல்லைனாங்க, இல்ல ரோஜா.
ஐயா பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நாமகுடம் நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நான் சிங்க குட்டி தங்க கட்டி ஏன் பேர சொல்லும் பட்டி தொட்டி. நான் பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நாமகுடம் தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
செஞ்ச புண்ணியெல்லாம் பிள்ளைகளை வந்து சேரும். உத்தமரு அந்த ஒசந்தவரு என்ன பெற்றவரு அந்த பெரியவரு, அவரை போல இங்க யாருமே இல்லை. அரசி பாரு இந்த உலகத்தில. அண்ணனா அண்ணனையா அன்பு
அண்ணனையா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா
அண்ணனையா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, நாடெல்லாம் கொண்டாடும் என் பேரையா, தங்க கட்டி சிங்க குட்டி என் பேரை சொல்லும் பட்டி தொட்டி.
நான் பட்டு வச்ச தங்க
ஊருக்கு நாமகுடம் என தொட்டு தொட்டு எடுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வெற்றி எல்லாம் எங்க கூட வரும், நாங்கள் கோரைகளும் வாழ பெருமை வேணும். சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சுவாமிகள் ஊருக்குள்ளே இங்க கோயில் ஐயா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா.
நல்ல வந்தா இங்கே நல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா.
நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா. நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தாடடா, கைய கட்டி சிங்கக்குட்டி, என் பேரை சொல்லும் பட்டி தொட்டி.
பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நாமகுடம் தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வணக்கம். திக்கட்டும் தமிழ் வணக்கம், தேன் சிந்தும் திசை மாறி.